நானும் சொல்றேன், ஆரம்பம்.
பின்னாடி பின்னாடி.
விஜய் விஜய் விஜய், டக்குனு வா.
ஆ
விஜய் வாப்பா.
வா, உள்ளதான் இருக்கேன், வாங்க.
ஓகே சார்.
தம்பி அஜித்குமார் அவர்கள் காவல்துறையினரால் தாக்கப்பட்டதின் அடிப்படையிலே உயிரிழந்திருக்கிறார். ஒரு சாதாரண குடும்பத்தைச் சேர்ந்தவர், இந்த கோயிலினுடைய காவலாளியாக இருந்தவர். அவன் மீது ஒரு குற்ற வழக்கு சம்பந்தமாக விசாரிப்பதற்காக விசாரிக்க வேண்டும் என்று அழைத்து சென்று காவல்துறை அவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் பயன்படுத்தி அவர்களை அடித்து கொண்டிருக்கிறார். சொல்லப்போனால் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் 28 இடத்துல காயங்கள், கொடுமையான காயங்கள் இருந்தது சொல்லப்பட்டது. அதாவது காவல்துறை எல்லா ட்ரைனிங் முடிச்சு தான் வராங்க. இந்த அரசு ட்ரைனிங் கொடுக்குது. ஆனால் காவல்துறை அரசு சட்ட நடவடிக்கை, சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும் தான் அரசு இருக்குது, காவல்துறை இருக்குது. ஆனால் இந்த காவல்துறை அதிகாரிகள் சில நேரத்தில் அவங்க சொந்த சொந்த நடவடிக்கை எடுக்க ஆரம்பிக்கும். இதுதான் இன்னைக்கு வந்து கஸ்டடி டெத்து நிறைய நடந்திருக்குது. வேறு எந்த காரணமும் இல்லை. கோபம் வந்தால் கூட சட்டப்படி தான் வரணும். ஒரு காவல்துறை விசாரணை ஒருத்தர் நடத்துகிறான்னு சொன்னால் அவனுக்கு கோபம் வருதுனால சட்டப்படி தான் வரணும். நீ வேறு படி வந்தீங்கன்னா நீ பர்சனலாக நீ அஃபெக்ட் ஆகிருக்க, உன்னுடைய பர்சனலாக அவன் மேலே காமிக்கிறேன்னு அர்த்தம். இது வழக்கறிஞர் எங்களை மாதிரி ஆளுகளுக்கு தெரியும். ஆனால் காவல்துறையில் இவ்வளவு பேர், அதாவது கஸ்டடி டெத்து, அரசு திமுக அரசு வந்த பின்னாடி கிட்டத்தட்ட 28 பேருக்கு மேலே இறந்துருக்காங்க கஸ்டடி டெத்து. உண்மையிலே மன வருத்தம்.
காவல்துறை செயல்படுதா? அது மட்டும் இல்லை, பெண்களுக்கு குழந்தைகளுக்கு அவ்வளவு தொல்லைகள் கொடுக்கப்பட்டு வருகிறது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு. இது எங்கே போய் நிற்கும் தெரியல. அதே நேரத்தில் இதே மாதிரி போலீஸாரால் தாக்கி கொல்லப்பட்டான் மணிகண்டன், முதுகுளத்தூர் மணிகண்டன் இதே மாதிரி தாக்க வச்சு அதுக்கு நாங்கள்லாம் போய் அதை அரசு கவனத்துக்கு கொண்டு வரணும்னு சொல்லி அரசு கவனத்துக்கு கொண்டு வந்தோம். ஆனால் பாவம் அந்த குடும்பத்தினர் ஏழை என்பதால், அந்த குடும்பத்தினர் அதாவது பணத்தில் வீக்கார்ப்பதை கண்டு அந்த அரசு அவர்களை சரிக்கட்டுது. மனவருத்த தேவை, நியாயம் கிடைக்க வேண்டும் என்று அரசே நினைப்பதில்லை. காவல்துறை ஒன்று கடவுள் அல்ல, நீதிபதிகள் கடவுள் அல்ல, அவர்கள் மனிதர்களாக பிறந்து வந்தவர்கள் தான். வழக்கறிஞராக இருந்து நீதிபதியாக வருகிறார்கள். காவல்துறையில் சாதாரண +2 10th படிச்சுட்டு தான் காவல்துறைக்கு வர்றான். அவன் படிச்சு வந்து சாதாரண கிராமத்தில் அந்தந்த ஊரில் படிச்சுட்டு தான் வரான். ஆனால் அந்த அதிகாரம் வந்தவுடன் அவர்கள் நடவடிக்கை முற்றிலும் மாறாக இருக்குது. இது அரசு அது அவர்களுக்கு வழிவிடுகிறது என்று தான் அகில இந்திய பார்வர்ட் பிளாக் சொல்லுது. அந்த அடிப்படையில் இதெல்லாம் கண்டிக்கத்தக்கது. அந்த மணிகண்டன் விஷயத்தில் எந்த அரசு தரப்பில் எந்தவித நடவடிக்கை அதே தான் இன்ன வரைக்கும். ஏன்னா என்னைக்கு அவங்க அடிச்சு கொண்டு 29, இன்னைக்கு தேதி வந்து 5. இது வரைக்கும் தமிழக அரசோ காவல்துறையோ எந்தவித அறிவிப்பும் செய்ய நஷ்டீடு, அதாவது அந்த குடும்பத்திற்கு அரசு சார்பில் இழப்பீடு எதுவுமே வழங்க. உண்மையிலே பயங்கரமான மனம். இங்கே திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு ஏதாவது மனச்சாட்சி இருக்கா? ஒரு உயிர் இழந்திருக்கா? ஒரு உயிர் இழக்கப்பட்டிருக்கிறது. அந்த உயிர் இழக்கப்பட்டவனுக்கு அந்த வீட்டிற்கு நீ இந்த அரசு என்ன செய்தது என்ற கேள்வியை அனைவரும் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அதற்கு பதில் 2026 கொடுப்பார். ஏன் இது வரைக்கும் அறிவிக்கப்படலை? ஏன் அறிவிக்கல? என்ன காரணம்? ஏன் போலீஸ் அடிச்சு கொண்டான்னு எஃப்ஐஆர் போட்டாச்சு அப்படின்னா பாதிக்கப்படுவேன், போலீஸால் தாக்கப்பட்டு இறந்திருக்கிறான் என்பது உண்மையாகிறது. இந்த சூழ்நிலையில் இதை வந்து இன்னும் அரசு மெத்தனம். இந்த காவல்துறைக்கு யார் தெரியுமா அமைச்சர்? யார் அமைச்சர்? முதல்வர் தான். என்னைய இந்த அஜித்குமார் செத்தது அவருக்கு தெரியலன்னா இன்னைக்கு நம்ம ரெகுலர் போலீஸ்லேருந்து சிபிசிஐடிக்கு மாற்றுறாங்க, இன்னைக்கு சிபிஐக்கு மாற்றிருக்காங்க. அப்படின்னா எவ்வளோ கொடூரமான கொலை இந்த கொலை, எவ்வளோ கொடூரமான கொலை. சொல்லப்போனால் 29ஆம் தேதி சம்பவம் இந்த 5-6 நாளில் இப்படி மாற்றப்பட்டிருக்கு. ஆனால் தமிழக அரசு என்ன செஞ்சிருக்கு? தமிழக அரசு அந்த குடும்ப பாவம், அந்த பையனுடைய அதாவது வருமானத்தை வச்சு ஒரு நல்ல வேலை கல்யாணம் முடிக்காமல் இப்போ அந்த குழந்தை அவன் ஒய்ஃபு அவன் நிலைமையில ஏதோ தவிர்க்கப்பட்டிருக்கு.
இந்த குடும்பம் என்ன பண்ணும்? அது படிக்க வைக்கல, அந்த பையனை வளர்க்கலை, பெற்று வளர்க்கலை. அந்த குடும்பத்துக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? இந்த அரசு, திமுக அரசு என்ன செஞ்சிருக்கு? அந்த கேள்வி நான் கேட்கல, எல்லோருடைய மனசில். ஏன் இந்த இது வந்து தமிழக முதல்வருக்கு தெரியலையா? சாராயம் குடிச்சு சாகிறவனுக்கு 10 லட்சம் இழப்பீடு, 10 லட்சம். சாதாரணமாக காவல்துறையால் அடிச்சு கொள்றவனுக்கு 3 லட்சம் 4 லட்சம். என்ன இதுதான் திராவிட முன்னேற்ற கழக அரசு, திராவிட மாடல் அரசு. இது வந்து அவருடைய குடும்பத்திற்கு நாங்கள் என்னை பொறுத்தளவிலே இந்த அரசு அவருக்கு கிட்டத்தட்ட 25 லட்சம் ரூபா இழப்பீடு கொடுக்கப்பட வேண்டும் என்றது எங்களது பார்வர்ட் பிளாக் தம்பி கவிக்குமார் சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம். குற்றவாளிகளை வந்து கைது செய்து இது எடுக்கிறாங்க. நல்ல வேளை அன்னைக்கு அந்த பையன், அவன் பேர் என்ன, சதீஸ்வரன், அந்த ஃபோட்டோ எடுக்கலைன்னு சொன்னால், வீடியோ எடுக்கலைன்னு சொன்னால் கேசி காவல்துறை அவங்க சதத்துக்கு ஓடிக்கிறாங்க. இவன் இறந்து போகிறேன், அவனை சுற்றிக்கிட்டு இருக்கு போலீஸு வேனில் வச்சுக்கிட்டு. என்ன இந்த அரசாங்கம் பண்ணுறதாங்க? ஒரு அரசாங்கம் எதுக்காக நீதி தேவதைக்கு வந்து கண்ணை கட்டியிருக்காங்க? இவன் யார், இவ பெண்ணா ஆனா, இந்த ஜாதியா அந்த ஜாதியா, எந்த ஜாதிக்கும் சொந்தம் இல்லை. நியாயம் தர்மம் என்பது மட்டும்தான் தெரிய வேண்டும் என்பதற்காக இந்த தமிழக அரசுக்கு ஏதாவது தெரியுதா? ஏன் தெரியக்கூடாதுன்னு இருக்கிறதுக்கு என்ன காரணம்? தெரியாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம்? இதெல்லாம் வந்து மக்களுடைய வெறுப்பை, இந்த சாதாரண குடும்பத்தினுடைய வெறுப்பை, வகுத்தறிச்சலை இந்த அரசு கட்டிக்கொண்டு விரைவில் அதுக்கு மக்கள் முடிவெடுப்பார்கள். என்ன இருந்தாலும் அந்த குடும்பம் ஒருவன் இழந்திருக்கிறான், அந்த வருமானத்தை வைத்து அந்த குடும்பம் வாழ்ந்திருக்கு. அவனுக்கு 25 லட்சம் ரூபாய் தமிழக அரசு அவருக்கு இழப்பு, அந்த குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்று எங்களுடைய கோரிக்கை. தம்பி சார்,
ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறலைங்கிற மாதிரி எந்த ஆட்சி வந்தாலும் இது மாதிரி லாக்அப் எடுத்து போலீஸில் விசாரணையில் இறக்குறாங்க.
அதாவது ஆக்சிடென்ட்டு இந்த மாதிரி நடக்கிறது, ஆக்சிடென்ட் வந்து கவனக்குறைவாக இந்த மாதிரி நடக்கிறது வந்து காவல்துறையினுடைய கெடுபிடி, காவல்துறையை பற்றி தெரியாதவங்களால தான் நடக்குது. காவல்துறையில் பணிபுரியவனுக்கு காவல்துறை பற்றி தெரியணும்ல. இப்போ ஒரு சில சம்பவங்கள் நடக்க மறுக்க முடியாது. அதிகமாக இன்னைக்கு எத்தனை பேர், 28 பேரா, 24 பேர் இறந்துருக்கான்.
24.
டிஎம்கே பேரில் 12 பேர் இறந்துருக்கான். நான் என்ன சொல்கிறேன்னா, இதுக்கு என்ன காரணம்? அரசுடைய மெத்தனம், அரசு வந்து சரியாக கவனிப்பதில்லை, அவனுடைய அந்த காவல்துறையினுடைய கட்டுப்பாடு இல்லை என்பதற்கு வேறு எந்த அர்த்தம் இல்லை.
தலைமைச் செயலகத்திலிருந்து ஒரு அதிகாரி கொடுத்த அழுத்தத்தினால தான் இந்த கொலை நடந்தது.
அதாவது யார் என்னன்னு சொல்லட்டும், இந்த காவல்துறைக்காரங்க எங்கே அறிவு போச்சு என்னமா? அவங்க சொல்கிறதே வந்து கம்மியான நகை எவ்வளவு?
9.5 பவுன்.
9. அதுக்கு அவனை சாக்கி பேர் அடிப்பேன். உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? அந்த போலீஸ்காரனுக்கு அறிவு இருக்கா இல்லையா? அவனை கடுமையாக விசாரிக்க வேண்டியதனுடைய கடமை. சட்டப்படி தான் விசாரிக்கணும், தர்மப்படி தான் விசாரிக்கணும். காவல்துறைக்கு சட்டம் இருக்கு, ஓஞ்சவரத்துக்கெல்லாம் பண்ணுறதுக்கு சட்டம் கிடையாது. அதனால தான் உள்ளே போயிருக்காங்க, அதே உள்ளே போயிருக்காங்க. அதனால் அவங்க வந்து சட்டத்துறையை வந்து சரியாக பயன்படுத்துறதில்லை. காவல்துறையுடைய அமைச்சர் சரியாக ட்ரீட்மெண்ட் கொடுப்பதில்லை. அதனுடைய அர்த்தம்.
நீங்கள் இழப்பீடு எதுவும் கொடுத்தீங்களா? இல்லை வந்து போராட்டங்கள் அது அடுத்த கட்ட நடவடிக்கை?
நாங்கள் எங்களுக்கு எங்களால் தகுதிக்கு வந்து கொடுத்துருக்கோம். எங்களால் முடிஞ்சது எங்கள் ஃபார்வர்ட் பிளாக் சார்பாக, தம்பி சார்பாக நாங்கள் கொடுத்துருக்கோம்.
எவ்வளோ சார்?
நாங்கள் ஒரு 10,000 கொடுத்தோம். பட்டு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை பார்த்து நாங்களும் மனுஷன் தானே, நாங்களும் இந்த மக்களோட வாழ்கிறவங்க தானே. எங்களுக்கே வருது ஆட்சியாளர் எங்கே போனீங்க, எங்கே போனீங்க ஆட்சியாளர்? முதல்வர் இருக்கீங்க, காவல்துறை அமைச்சர் எங்கே போனீங்க? அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்க இதெல்லாம் ஒரு நாங்கள் கொடுப்பதோ வேறு கட்சிகள் கொடுப்பதெல்லாம் வந்து அவருடைய மனச்சாட்சி தொட்டதுனால கொடுக்குறாங்க. அரசு என்ன கிழிக்கிறீங்க? ஏன் கொடுக்கல? ஏன் உனக்கு என்ன மனசாட்சியே இல்லையா? இது அரசு இதெல்லாம் ஓட்டு போட்டு நீ ஜெயிக்க வரலையா? நீங்கள் ஏன் கொடுக்கல? அதைத்தான் இப்போ நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
இது 2026 சட்டமன்ற தேர்தல் இது எதிர்நோக்குமா?
ஏற்கனவே அதிமுக பிஜேபியோடு சேர்ந்து எங்கள் ஃபார்வர்ட் பிளாக் எங்கள் மாவட்ட செயலாளர் அங்கே கலந்து கொண்டு அன்றைக்கி ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. இங்கே திருப்பணத்தில் இங்கே நடந்துச்சு. யோகேந்திர மாவட்ட செயலாளர் அதில் கலந்துக்கிட்டார் யோகநாதன். இப்போ வந்து எங்களால் முடிந்த அவருக்கு ஆறுதலை சொல்லிட்டு, பாவம் உயிரிழப்பு, ஒரு பையன் இளைஞர் இறந்திருக்கேன், அதுக்காக நாங்கள் உயிர்ப்பிழப்பு வந்திருக்கோம். அரசு இதில் இன்னும் மெத்தனை போக்க சந்தித்தால் அடுத்து எங்களுடைய போராட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் தமிழக அரசை எதிர்த்து போராடும்.
2026 அரசியல்
இருக்கு. 26ஆம் தேதி 26ல் எலெக்ஷன் வருது, தமிழ்நாடு எலெக்ஷனு. இங்கே மட்டும் இல்லை, வெஸ்ட் பெங்கால், தமிழ்நாடு, கேரளாவில் இருக்குது. வர நவம்பரில் பீகார், இப்போ 4 ஸ்டேட்டினுடைய எலெக்ஷன் இப்போ வரப்போகுது. அதனால் இப்போ எங்கள் ஆல் இண்டியா அளவில் நாங்கள் முடிவெடுத்தோம். ஆல் இண்டியா அளவில் நாங்கள் வந்து எங்களை மதிக்கின்ற கட்சியோடு எங்களுக்கு முறையாக அந்த சீட்டு வழங்குதல் போன்றவற்றில் எவர் எங்களுக்கு முன்னணியில் வருகிறார்களோ அவர்களோடு இருக்கணும். இப்போ கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவோட கூட்டணி இன்னும் அந்த உறவோடு தான் இருக்கிறோம். பட் எங்களுக்கு முறையாக அந்த கடைசி டயத்தில் நாங்கள் அதை முறையாக சட்டம் எங்களுக்கு 1008 ரூல்ஸ் இருக்குது. அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் இந்தியா பூரா இருக்கும். அதனால் நாங்கள் முறைப்படி இருக்கோம். எங்கள் சென்ட்ரல் லெவலில் அலையன்ஸ்க்காக ஒரு கமிட்டி போட்டிருக்கோம் சென்ட்ரல் கமிட்டியில், அதில் நான் இருக்கேன். தமிழ்நாட்டில் ஒரு 6 பேர் கமிட்டி போட்டிருக்கோம், அதுலேயும் நான் இருக்கேன். அதனால் நல்ல முடிவு. இந்திய மக்களுடைய தமிழக மக்களுக்கு ஒரு நியாய தர்மமான வாழ்க்கை, நியாய தர்மமான இந்த பயமில்லாத வாழ்க்கை கொண்டு வருவதற்கு எந்த அரசு முன் வருகிறதோ அதுக்கு நாங்கள் உறுதியாக. நான் பிவி கதிரவன், தமிழ் மாநில பொதுச் செயலாளர், அகில இந்திய துணைத் தலைவர்.
Thank you.